Praise Lord. தேவன் நம்மோடு பேசுகிறார். எபேசியர் நாலாம் அதிகாரம் இருபத்தொன்பதாம் வசனத்திலே, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். ஹல்லேலூயா. ஆவியானவர் சொல்கிறார், தேவையில்லாத வார்த்தை, கெடுதலான வார்த்தை, மற்றபடி குறை சொல்லுகிற வார்த்தை, கெட்ட வார்த்தை என்றால் இந்த மாதிரியான வார்த்தைகள் ஒன்றுமே நீங்கள் பேசக்கூடாது என்று எச்சரிக்கிறார். தேவையில்லாத கெட்ட வார்த்தை என்பது அசிங்கமான வார்த்தையாக இருக்கலாம், மற்றவர்களை குறை சொல்கிற வார்த்தையாக இருக்கலாம், கெடுதலை உண்டாக்குற வார்த்தையாக இருக்கலாம். கர்த்தர் இதெல்லாம் ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து நீங்கள் பேசக்கூடாது என்று கர்த்தர் நம்மை எச்சரிக்கிறார். ஏனென்றால் நம்மை பரிசுத்தமாய் இருக்கவே தேவன் அழைத்திருக்கிறார். பரிசுத்தமாய் இருந்தால் மட்டுமே நாமல் நாடி போகிற அந்த வீட்டிற்குள், நித்திய வீட்டிற்குள் பிரவேசிக்க முடியும். அதனால் கர்த்தர் ஒவ்வொரு வார்த்தையின் மூலம் நாம் ஒரு பரிசுத்த வாழ்க்கை பெற்று நமக்கு மேலான காரியங்களுக்கு நேராய் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அதனால் நாம் எல்லோரும் ஒப்பு கொடுப்போம். இனிமேல் நாம் இந்த மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளை பேசக்கூடாது. இந்த காரியத்திற்காக இயேசுவின் இடத்தில் நாம் கேட்போம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, பரிசுத்த தெய்வமே, பரலோக தெய்வமே, மகிமையின் தெய்வமே, இயேசு தெய்வமே, ஸ்தோத்திரம். அப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் சுவாமி. ஆவியானவரே, நீர் இந்த அழகான வார்த்தையை கொடுத்திருக்கிறீர் ஏசப்பா. அந்த வார்த்தைக்குள்ள அர்த்தத்தை நாங்கள் புரிந்து கொண்டு இனிமேல் நாங்கள் எந்த தேவையில்லாத அசிங்கமான கெடுதலை கொடுக்கிற வார்த்தைகள் எங்கள் வாயிலிருந்து வராதபடிக்கு தேவனிடத்தில் பாதுகாக்க எங்கள் வாய்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவர் இப்பொழுது ஒரு பரிசுத்தத்தை கொடுத்து ஏசாயா நாவை தன்னுடைய குறடுகளால் ஒரு தூதன் மூலம் அனுப்பி ஆண்டவர் இந்த நாவை தொட்டு பரிசுத்தப்படுத்தினீர். அதே போல் எங்களுடைய நாவை இப்பொழுது தேவனுடைய அக்கினி எங்களை பரிசுத்தப்படுத்தி தேவையில்லாத வார்த்தை எங்கள் நாவிலிருந்து வராதபடி தேவன் பாதுகாக்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, எங்கள் நாவை பிரதிஷ்டை செய்கிறோம் சுவாமி. ஆவியான கர்த்தர் தேவையில்லாத வார்த்தை, கெடுதலான வார்த்தை எங்கள் வாயிலிருந்து வராதபடிக்கு தேவன் பாதுகாப்பீராக. நன்றி செலுத்துகிறோம். தேவன் தாமே எங்கள் ஒவ்வொருவரை பொறுப்பெடுத்து ஆசீர்வதித்து வழி நடத்துங்க சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மகிமையான நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஜெப தேவை இருந்தால் எங்கள் காமெண்ட் பாக்ஸில் கொடுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க காத்திருக்கிறோம். ஆமென்.